உறவுகளுக்கு வணக்கம். தமிழர்களுடைய அரசியல் வரலாற்று காலங்களில் என்ன நிகழ்ந்தது, இப்போது நாங்கள் எந்த வகையான அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம், தமிழர்களுடைய உரிமை அடையப்பட வேண்டுமானால் அது எவ்வாறான அரசியல் நகர்வாக இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்ததாக கூறப்பட்டாலும் கூட அந்த நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து கிட்டத்தட்ட எழுபதாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதி, அதற்கு சற்று பின்னரான காலப்பகுதிகளிலும் இந்த மிதவாத அரசியல்வாதிகள் அகிம்சையை அல்லது ஜனநாயகத்தை கையில் எடுத்து தமிழர்களோட உரிமையை வெல்வதற்காக தாங்கள் செயல்படுவதாக கூறிக்கொண்ட போதிலும் அவர்களிடம் இருந்த நேர்மையற்ற செயல்பாடும் சுயநலவாதமும் வந்து தமிழர்களுடைய உரிமையை அடைவதற்கு தடையாக இருந்தது. அந்த அந்த காலப்பகுதியில் அரசியல் செய்த பலர் தங்களுடைய சுயநலவாதத்தையும் பதவி மோகத்தையுமே முதன்மையாக கொண்டுதான் அரசியல் செய்திருந்தார்கள். அதனால் தமிழர்களுடைய உரிமை கிடைக்கப்பெறாமல் பெரும்பான்மையினத்தவர்களும் அவர்களுக்கு இவர்களுடைய வழி சாதகமாக இருந்ததால் அந்த உரிமை கிடைக்கப்படாமல் தமிழர்கள் பேய்க்காட்டப்பட்டார்கள் அல்லது அவர்கள் பேய்க்காட்ட பேய்க்காட்டப்பட்டார்கள். அதுக்கு பிறகு எழுபதுக்கு பிறகு ஆயுத வழி போராட்டம் மெல்லமாக முளைவிட்டு எழுபத்தி ஆறு ஆண்டிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் தங்களுடைய வீரியமான செயற்பாட்டால் ஆயுத போராட்டத்தை முழு மூச்சாக தமிழர்களுடைய உரிமைக்காக முன்னெடுத்து வந்தார்கள். அந்த போராட்டத்தின் தலைமை உட்பட போராளிகள் உண்மையாக மக்களுடைய நலனை முன்னிறுத்தி மக்களுடைய உரிமையை பெறுவ பெறுவதற்காக தன்னலமற்று உழைத்ததால் அந்த போராட்டம் வெல்லப்படக்கூடிய தருவாயில் இருந்தபோது சர்வதேச சதியாலும் ஒரு சில தமிழின துரோகிகளாலும் அந்த போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மௌனிக்கப்படுகின்ற ஒரு நிலைக்கு வந்தது. அது இவ்வாறு இருக்க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் மிதவாத அரசியல்வாதிகள் தங்களுடைய சுயநலவாத பதவி மோகத்தை முன்னிறுத்திய இன்று வரையும் அரசியல் செய்கிறார்கள். அது நாங்கள் எல்லாம் அறிந்த விடயம். எழுபதாம் ஆண்டுக்கு முதல் எழுபத்தி ஆறாம் ஆண்டு கால ஆண்டுகளுக்கு முன்னும் நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கும் பின்னும் அரசியல் செய்த அந்த மிதவாத தலைமைகள் அந்த காலத்தில் அரசியல் செய்கின்ற போது மக்களுக்கு பெரிய அளவு கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்கவில்லை. அதை அதாலேயும் அவர்களுடைய அந்த இப்போ இருக்கிற மாதிரி சமூக வலைத்தளங்கள ஆதிக்கமும் இல்லாதால மிக எளிதாக மக்களை ஏமாற்றி அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இந்த வளர்ச்சியடைந்து வந்த சமூக வலைத்தளங்கள் அதற்கான வாய்ப்புகளை குறைத்த போதிலும் இருந்தும் மிதவாத தலைமைகள் தங்களுடைய சுயநலவாத அரசியலை செய்வதற்கான களங்களை தேடிக்கொண்டு அதனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவை எழுபது எழுபத்தாறாம் ஆண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ஒரு மிதவாத அரசியல் அல்லது அகிம்சை அரசியலை கையில் கொண்டு நாங்கள் எங்களுடைய உரிமையை வென்றெடுப்பதற்காக போராடியதாக கூறுகின்ற போதிலும் உண்மையான செயல்பாடுகள் எங்களுடைய அரசியல்வாதிகளிடம் இல்லாததால் நாங்கள் உரிமை பெறாதவர்களாக இருந்தோம். எழுபத்தாறாம் ஆண்டு எழுபத்தாறாம் ஆண்டுக்கு பிறகு ஆயுத போராட்டம் உண்மையான தலைமைத்துவத்தின் கீழிலும் தியாகமிக்க போராளிகளாலும் அந்த போராட்டம் வழிநடத்தப்பட்டதால் அது வெல்லப்படக்கூடிய சூழல் இருந்தும் அது சர்வதேசத்தால் தோற்கடிக்கப்பட்டது. அதற்கு பலர் பலர் இல்லை சிலர் அதற்கு துரோகத்தனத்தை செய்தும் அந்த போராட்டத்தை தோற்கடிக்க அல்லது மௌன நிலைக்கு போவதற்கு மௌனிப்பதற்கு காரணமாக இருந்தார்கள். இப்போது நாங்கள் அப்போ அகிம்சை வழி போராட்டம் என்றது எங்களுடைய காலத்தில் வீணா போயிருக்கு. ஆயுத வழி போராட்டம் வெல்லப்படக்கூடிய தருவாயில் இருந்தும் சர்வதேச சதியால் அது மௌனிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இப்போ இனி வந்து நாங்கள் இந்த வழியில போராடலாம் என்று சொன்னால் அறிவியலை மையமாக கொண்டுதான் இனி போராடுவோம். அரசியல் என்று சொன்னால் எங்களுடைய மக்களுக்கு ஒரு அருவருக்க சொல்லாக இருக்கிறது. என்னடா அரசியலை நாங்கள் கடந்த காலங்களில் அப்படித்தான் பயன்படுத்தி இருக்கிறோம். தங்கள் எங்களுடைய பதவி முகங்களுக்காகவும் நாங்கள் அரசியலை பயன்படுத்துவதால் மக்கள் மிக மோசமாக ஏமாற்றப்பட்டு தொடர்ச்சியாக அவர்கள் அவர்களுடைய உரிமை மறுதளிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டதால் திட்டமிட்டு அரசியல்வாதிகளாலேயே தமிழர்களுடைய பிரதிகளாக இருந்தவர்களாலேயே ஏமாற்றப்பட்டதால் அவர்கள் அரசியலை ஒரு வெறுக்கத்தக்க சொல்லாகவும் அருவருக்க சொல் சொல்லாகவும் பார்க்கிறார்கள். அரசியல் என்றாலே ஒரு சாக்கடை என்று சொல்கிற அளவிற்கு அந்த நிலையை எங்களுடைய பெருமைக்குரிய அரசியல்வாதிகள் கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். இதில் யாரும் உண்மையானவர்கள் இல்லை என்பதுதான் எங்களுடைய அழுத்தம் திருத்தமான கருத்து. இன்று வரை மிதவாத அரசியல்வாதிகள் யாரும் தமிழ் மக்களுக்கு உண்மையாக செயல்படவில்லை. அது கஜேந்திரகுமாராக இருக்கலாம், அல்லது சம்பந்தனாக இருக்கலாம், அல்லது ஸ்ரீதரனாக இருக்கலாம், ஏனைய மற்ற ஏனைய அரசியல் தலைவர்கள் உட்பட யாரும் தமிழ் மக்களுக்கு உண்மையாக இருக்கவில்லை என்பதுதான் அந்த நாங்கள் பார்க்கக்கூடிய அளவில் இருக்கு. இதனால் களைப்புற்ற அல்லது வெறுப்படைந்த மக்கள் அரசியலையே வெறுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்களின் உரிமை பெற முடியாத ஒரு கஷ்டமான விஷயம் இல்லை என்றதைத்தான் நாங்கள் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். நாங்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றதுதான் எங்களுடைய குறைபாடை ஒழிய தமிழ் மக்கள் உரிமையை பெற முடியாத அளவிற்கு ஒரு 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 இறுக்கமான சூழல் அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. இந்த உலகம் சர்வதேச ஒழுங்கு பொருளாதார சுரண்டலை மையமாக கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனை மையப்படுத்தித்தான் உலக அமைப்புகள், மனித உரிமை செயல்பாடுகள் எல்லாமே ஒரு பொருளாதார சுரண்டலை மையமாக கொண்டுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த விஷயத்தை நாங்கள் சரியாக விளங்கி கொண்டு இந்த சர்வதேச வல்லமை பொருந்திய நாடுகளின் அந்த நலன்களோடு நாங்கள் தமிழ் மக்களின் நலன்களை பெறுவதற்கு அவர்களோடு முரண்படாமல் அவர்களுடைய நலன்களோடு எங்களுடைய நலனையும் பொருத்தி பெறுகின்ற வழியை பார்ப்பதற்கு அரச அறிவியலை நிபுணத்துவம் வாய்ந்தவர்களால் பயன்படுத்தப்பட படும் போது அந்த தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை அரச அறிவியலாக பயன்படுத்துகின்ற போது எளிமையாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு தெரியும், இந்த சாதாரணமாகவே சட்டத்தில் உள்ள ஓட்டையை பயன்படுத்தித்தான் பலர் சில செயற்பாடுகளை செய்வார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால், முன்னுக்கு ஒரு காலத்தில் இந்த சொல்வார்கள், இந்த மண் வந்து ஏற்றுவது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருந்ததாம். அதாவது யாழ்ப்பாண நாட்டில் நான் இங்கே ஒரு தீவு நினைக்கிறேன், மண் ஏற்றுவது தடை செய்யப்பட்டதாக சட்டத்தில் இருந்தது. அப்போ அவை என்ன செஞ்சோம்னா, மண்ணை கள்ளமாக ஏதோ ஒரு வகையில் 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 வாகனத்தில் ஏற்றிட்டு அவர்கள் ரோட்டில் கொண்டு போகும்போது போலீஸ் பிடிக்கும். போலீஸ் பிடிச்சா அது நீதிமன்றத்துக்கு போகும். மண் ஏற்றுவது சட்டத்துக்கு விரோதமானதுன்ற முறையில் அவை ஃபைன் பண்ணுவினா இவைகள் அல்லது அந்த சட்டத்துக்கு ஏற்க விதிக்கப்படக்கூடிய அந்த தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும். அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த முறையிலேயே இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் பிற ஒரு சட்டத்தரணி எப்படி அதை உடைக்கிறார் என்றால், இதே மாதிரி மண்ணேற்றி ரோட்டில் வாகனம் போகும்போது போலீஸ் பிடிக்குது, நீதிமன்றத்துக்கு போகுது. அங்கே நீதிமன்றத்தில் சட்டத்தரணி அவற்றை வாதத்தால் உடைக்கிறார் என்றால் மண் ஏற்றுவதுதான் குற்றம் ஒழிய மண் கொண்டு செல்லப்படுவது குற்றம் இல்லை. அப்போ மண் கொண்டு செல்லப்படும் போது பிடிக்கப்பட்டதால் மண் ஏற்றும் படம் ஏற்ற ஏற்றும் போது பிடிக்கவில்லை, கொண்டு செல்லும் போது தான் பிடித்தாரோ கொண்டு செல்வது குற்றம் என்ற விஷயம் அங்கே சட்டத்தில் இல்லை. அவ அந்த சட்டத்தில் உள்ள ஓட்டையை பயன்படுத்தி அவர்கள் அந்த வழக்கை உடைக்கிறார். அந்த வழக்கில் வெற்றி பெற்ற பிறகு திருப்பி சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு மண் ஏற்றுவது மற்றும் கொண்டு செல்வது தடை செய்யப்பட்ட ஒன்றாக பிறகு சட்டத்தில் மாற்றப்பட்டு வருகிறது. இதே மாதிரி உங்களுக்கு தெரியும், ஜிஜி பொன்னம்பலத்தின் பிரபலியமான வழக்கு ஒன்று இருக்குது. இந்த ஒரு ஜானப்பட்டி பத்திச்சம் என்ற ஒரு விலை இருக்குது. அப்போ யாரோ ஒரு கடைக்காரன் பன்னெண்டு சத்துக்கு விற்று போட்டான். அப்போ அதை போய் பிடிச்சு நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது. ஒரு ஜானப்பட்டி பத்து சம் விற்க வேண்டிய பட்டியை பன்னெண்டு சம் வித்திருக்கிறாருன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு வரைக்க ஜிஜி பொன்னம்பலம் அதில் வாதாடுறாருன்னு சொன்னால் ஒரு ஜானப்பட்டி தான் பத்து சம், ஆனால் நாங்கள் இங்கே ரெண்டு ஜானப்பட்டியைத்தான் பன்னெண்டு சத்துக்கு விற்றுருக்கிறோம். ஆனால் விற்க வேண்டிய விலை இருபது சம், நாங்கள் பன்னெண்டு சத்துக்கு தான் விற்றுக்கிறோம்னு சொல்லி அந்த வழக்கை உடைக்கிறார். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஜானப்பட்டியில் ரெண்டு ஜானை தான் பொறிக்கப்பட்டிருக்கு. ஆகவே ஒரு ஜானப்பட்டி தான் பத்து சத்துக்கு விற்கணும். இது நாங்கள் விற்றது ரெண்டு ஜானை பொறிக்கப்பட்ட பட்டி, அதால் அந்த வழக்கு கூட வரும். அப்போ இப்படி நான் என்னதுக்கு இதை சொல்ல வர்றேன்டா, சட்டங்களில் உள்ள ஓட்டையை பயன்படுத்தி பல வழக்குகள் உடைக்கப்பட்டு இருக்குது. அது அது வந்து சட்டத்தரணின்ற வாதத்திறமை என்று சொல்வார்கள். அதே மாதிரி சர்வதேச சட்டங்கள்லையும் அல்லது மனித உரிமை சட்டங்கள்லையும் ஓட்டைகள் இருக்குது. அந்த ஓட்டைகளை பயன்படுத்தக்கூடிய அந்த கெட்டித்தனமும் ஆளுமையும் எங்களுக்குள்ள இருக்கும். அந்த ஆளுமை எங்களுக்குள்ள இல்லை. அப்ப அதுதான் நாங்கள் சொல்றோம், இந்த இனி வருகின்ற எங்களுடைய அரசியல் என்றது இந்த இந்த கட்சி அரசியல் என்ற இப்போது இருக்கின்ற இந்த இந்த குளறுபடியான குப்பத்தனமான புழுத்து புரியோடி போன இந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னால எங்களுடைய இளையவர்களையும் விட்டு நாங்கள் அதே வழியையே அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து ஓ நாங்கள் அவர்களையும் பழுதாக்கி எங்களுடைய அரசியலையும் அடையாத ஒரு வழியை நாங்கள் அந்த வழியில தான் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த இளையவர்களை சரியான முறையில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களால் பயிற்றப்பட்டு அவர்களை ஒரு புதுமையான அரசியல் வழிக்கு அறிவியலை மையமாக கொண்டு அரச அறிவியலை அணுகக்கூடிய மாதிரியான ஒரு புதுமையான வழியை கண்டுபிடிச்சு நாங்கள் அவர்களை களமிறக்கி ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களால் அந்த அரசியலை, உலக அரசியலை கையாளக்கூடிய வகையில் தமிழ் மக்கள் அரசியல் மாற்றப்படும். அறிவியல் ரீதியாக அரசியல் அணுகப்படும். அப்படி அணுகப்பட்டால்தான் தமிழ் மக்களோட உரிமையை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த அரசு அரசு அறிவியல் என்றது அறிவியல் ரீதியாக அணுகப்படுமாக இருந்தால் நாங்கள் ஆயுத போராட்டத்தால் அடைய முடியாத முடியக்கூடிய தருவாய் இருந்தும் சர்வதேச சதியால அந்த கிடைக்கப்படாத அந்த அந்த உரிமையை நாங்கள் அரச அறிவியலை அறிவியலாக அணுகும் போது நிச்சயமாக அது பெறப்படும். உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் அரசியலில் எப்படி இருக்கிறோம்? இப்போ மேற்குலகங்கள் அரசியலில் ஜனநாயகத்தை பெருசாக மதிக்கிறவை. அமெரிக்கா என்றாலும் சரி, பிரித்தானியா என்றாலும் சரி, இந்தியா என்றாலும் சரி, பெரும்பாலான நாடுகள் ஜனநாயகத்தை முக்கியத்துவப்படுத்தியே அங்கே அரசியலில் கையாண்டு கொண்டு போயிடும். அரசியலுக்கு ஜனநாயகத்துக்கு ஒரு பெரிய பெரும் மதிப்பு இருக்குது. இப்போ பிரித்தானியா போன்ற நாடுகளில் ஜனநாயகம்ன்றது ஒரு சின்ன விஷயத்தில் அவர்கள் தோற்றாலோ அல்லது அங்கே ஒரு அந்த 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 ஒரு ஒரு அமைச்சரோ ஒரு பிரதமரோ அவற்றை அந்த ஆட்சி காலத்தில் அங்கே ஒரு தவறு ஒன்று நடந்துட்டு அவை உடனே அதுக்கு தார்மீக பொறுப்படுத்தி அந்த அந்த அரசியலிருந்து அவை வெளியே ராஜினாமா செய்து அவை விலத்தி போவிடும். அடுத்த ஒரு ஆளுக்கு தேர்தல் நடத்தி அவருக்கு கொடுக்க சொல்லி, அல்ல இன்னொரு ஆளுக்கு அந்த எதிர்கட்சி தலைவருக்கோ அல்ல யாரோ ஒரு அடுத்த தனக்கு அடுத்த நிலையில் உள்ளார்கள் அந்த நாட்டை ஆளக்கூடிய மாதிரியான ஒரு ஒரு பெருந்தன்மையோடு அவர்கள் நடந்து கொள்கிற முறை ஒன்று இருக்கு. இப்போ எங்களோட அரசியல் எப்படி இருக்குண்டா, கடந்த தேர்தலில் சுமந்திரன் யாழ் குடாநாட்டில் ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு சுமந்திரன் சூழ்ச்சியால் சுமந்திரன் ஏதோ ஒரு வகையில் தனக்கு கிடைக்காத அந்த கட்சி தலைமைத்துவத்தையும் குறுக்கு வழியால் கைப்பற்றி சர்வதேச அரசியல்லையும் அவர் மக்களால் தெரிவு செய்யப்படாத நிலையிலையும் அவர்தான் அரசியலை முன்னின்று எடுக்கக்கூடிய அளவுக்கு வெளிநாடுகள் சந்திப்புகள், ராஜதந்திர சந்திப்புகள், பல உயர்மட்ட சந்திப்புகளை அவர் ஒரு தான் தோன்றித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அந்த தமிழரசு கட்சியில் உள்ள அந்த தொண்டர்களும் கட்சியில் உள்ள ஏனையவர்களும் அதற்கு வாய்மூடி மகுனிகளாக இருந்து அந்த விஷயத்தை அவர் செய்வதற்கு எந்தவித எதிர்ப்புமின்றி அவர் செய்வதற்கான களத்தை விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவை இந்த ஜனநாயகத்தை மதிக்கின்ற இந்த மேற்குலக நாடுகளும் கூட ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்படாத ஒருவரோட எப்படி சந்திப்புகளை நடத்துவதற்கான வாய்ப்பை அவை உருவாக்கி கொடுக்கணும்ன்றது கூட எங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்னன்னு சொன்னால், அவ்வாறான ஒரு ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்படாத ஒருவரோடு எவ்வாறு அந்த நாடுகள் சந்திப்புகளை நடத்துது என்று சொன்னால் சில வேளை அந்த நாடுகளுக்கு தேவையானவர் இவராக இருக்கிற என்றதுதான் அங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். அப்ப அவர் பல கோடி ரூபாய்களுக்கான பேரம் பேசி தமிழ் மக்களின் உரிமையை மேற்குலகம் எதனை விரும்புகிறதோ அதற்கேற்ற மாதிரியும் இங்கே உள்ள அரசாங்கத்துக்கு அரசு தரப்புக்கு ஏற்ற மாதிரியும் அதை நகர்த்தி கொடுப்பதற்கான உடன்பாடுகளோடு அவர் ஜனநாயகத்தில் தெரிவு செய்யப்படாத நிலையிலையும் குறுக்கு வழியில அவர் ஜனநாயகத்தை அடைய அந்த அரசியலை கையாளக்கூடிய ஒரு வழிவகையை கையாண்டு கொண்டிருக்கிறார். இதுக்கு மேற்குலகம் சம்மதம் தெரிவிக்கிறது. ஆகவே இப்ப நாங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த சுமந்திரனை இந்த தமிழ் மக்களுடைய அரசியலிருந்து அப்புறப்படுத்தும். அது தமிழரசு கட்சியில் யாராலும் அந்த அதுக்கான நாங்கள் பார்த்தோம், தமிழரசு கட்சி அதுக்கான முடிவெடுக்கும். அந்த கட்சி தொண்டர்கள் ஏனைய உறுப்பினர்கள் சுமந்திரன் அந்த செயல்பாட்டுக்கு எதிராக ரோட்டில் இறங்கி அல்ல அந்த கட்சி தலைமையத்தை முற்றுகையிட்டு ஒரு போராட்டத்தை எப்படி இந்த அறகலைய போராட்டத்தை நடத்தினார்களோ அதே மாதிரி ஒரு அறகலையை இங்கே நடத்துவார்கள் என்று அந்த கட்சி தொண்டர்கள் நடத்துவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். அது நடப்பதற்கான வாய்ப்பும் இல்லை. அந்த துணிவும் அந்த நேர்மைத்தன்மையும் அந்த கட்சியில் உள்ள யாருக்கும் இல்லை. ஆகவே இனி மக்களாகிய நாங்கள் தான் அந்த சுமந்திரனுக்கு எதிரான அந்த போராட்டத்தை நடத்தி சுமந்திரனை தமிழ் மக்களின் அரசியலில் இருந்து ஒதுங்கி ஒது ஒதுங்க வைத்து இந்த வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அவரை கால் வைக்காத அளவிற்கு நடவடிக்கை செய்யும். முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், நாங்கள் இந்த கடந்த காலங்களில் இந்த மிதவாத அரசியல்வாதிகளின் அரசியல் நடவடிக்கையை முழுமையாக பார்த்து அறிந்து பகுத்தாய்ந்து அறிந்த நாங்கள் இனிமேல் இந்த மிதவாத அரசியலுக்கான சந்தர்ப்பங்களை குறைவடைய செய்து புதிய புதிய இள இளையவர்களை முற்றிலுமாக களமிறக்கி அவர்களுக்கான சந்தர்ப்பங்களை இவர்களோட தொடுசல் இல்லாமல் புதிய ஒரு வழியை அவர்கள் கையாளக்கூடிய மாதிரியும் அவர்களுக்கு அந்த அந்த துறைசார் அறிவை நுட்பங்களை நிபுணத்துவ ரீதியாக அவர்கள் பெறுவதற்கான சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுத்து அவர்கள் எதிர்வரும் காலங்களில் ஒரு அரசியலை அல்ல அருவருக்கத்தக்க அந்த சொல்லை தவிர்த்து அரச அறிவியலாக அறிவியல் ரீதியாக நிபுணத்துவம் வாய்ந்த ரீதியில இந்த சர்வதேச சட்டங்களில் உள்ள ஓட்டைகள் உடசல்களை பயன்படுத்தி தமிழ் மக்களின் நலன்கள் சர்வதேச நலன்களோடு முரண்படாமல் எவ்வாறு தமிழ் மக்கள் உரிமையை பெற்றுக்கொள்ளலாம் என்றதை ஒரு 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 கூட்டமாக, ஒரு குழுவாக சேர்ந்து சிந்தித்து அதற்கான களத்தை அமைத்து தொடர்ச்சியாக தமிழ் மக்களின் அரசியலை முன்னேற்றி செல்வதற்கான களத்தை உருவாக்கி கொள்வோம்னு முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், தமிழ் மக்கள் பொருளாதார ரீதியாக ஒரு தேசத்துக்குரிய கட்டுமானத்தை பெறக்கூடிய அளவிற்கு பொருளாதார கட்டமைப்பை உருவாக்கி அதை பலம் பெற்றதாக வளர்த்தெடுக்க வேண்டும். இரண்டால் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், பொருளாதாரம் தான் அரசியலையோ இராணுவத்தையோ தீர்மானிக்கிறது பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் பெரிய பெரிய நாடுகள் தங்களுடைய இராணுவ வல்லமையை வளர்த்துக் கொள்கின்றன. ஆகவே அரசியலை நாங்கள் செய்வதாக இருந்தால் எங்கள்கிட்ட ஒரு திடகாத்திரமான பொருளாதார கொள்கை ஒன்று இருக்கணும். எங்கள்கிட்ட இருக்கிற பொருளாதார கொள்கையெல்லாம் தனி மனித கொள்கையாக இருக்க ஒழிய ஒரு இனத்துக்கான ஒரு தேசத்துக்கான பொருளாதார கொள்கையாக நாங்கள் வளர்த்து கொள்ளவில்லை. ஆகவே அதை நாங்கள் உடனடியாக அரசியல் உரிமையை பெறுவதற்கான ஒரு தேசத்துக்கான ஒரு இனத்துக்கான பொருளாதார கட்டமைப்பாக மிகவும் பலமிக்க ஒரு பொருளாதார கட்டமைப்பை இன்றைய உலக ஒழுங்குகள், வியாபார தந்திரங்கள், வியாபார முறைமைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாற்றி அமைத்து ஒரு பொருளாதார கட்டமைப்பை, ஒரு இனத்துக்கான ஒரு தேசத்துக்கான பொருளாதார கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கணும். மூன்றாவது, ஒரு தேசம் ஆனது ஒரு தகவல் மையமாக அல்ல தகவலை அறிகின்ற மையமாக ஏனைய நாடுகளின் உலக ஒழுங்குகள், போக்குகள், அவைகின்ற தந்திரங்களை அறிந்து முன்கூட்டியே அறிந்து நாங்கள் அதுக்கான எதிர் நடவடிக்கைகளை கையாளக்கூடிய அளவுக்கு தகவல் அறிகின்ற ஒரு களமாக ஒரு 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 அது இன்னும் ஒரு நான் சொல்லல சொல்லலாம், அதை நான் தவிர்த்துக் கொள்கிறேன். அந்த சொல்ல சொன்னேன்னு சொன்னால் அது கொஞ்சம் சிக்கலுக்குரிய மாதிரி வரும். ஆகவே அந்த சொல்ல நான் தவிர்த்துக் கொள்கிறேன். ஆனால் நான் தகவல் அறிந்து உலகத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், நாடுகளில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், உலக ஒழுங்குகள், போக்குகளை முற்கூட்டியே அறிந்து நாங்கள் அதற்கெதிரான நடவடிக்கையை வகுத்து கொள்கின்ற அளவிற்கு ஒரு தகவல் அறியும் களமாக ஒரு மூன்றாவதாக நாங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்கி கொள்ளணும். அதற்கு அதை உருவாக்கி கொள்வதற்கு நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பொருண்மிக கட்டமைப்பு பலமாக இரு இருந்தால்தான் அந்த தகவல் அறியும் கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அதுக்கு நியாயமான காசுகள், பொருளாதார தேவையான ரீதியான தேவைகள், செலவுகள் கூடவே இருக்கு. ஆகவே இந்த மூன்று விஷயத்தையும், ஒன்று, நாங்கள் புதியவர்களை அரச அறிவியல் ரீதியாக அரசியலை அணுகிக் கொள்கின்ற அறிவியல் ரீதியாக நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் நிபுணத்துவம் வாய்ந்த அறிவை பயன்படுத்தி அணுகின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குதல். இரண்டாவது, பொருளாதார கட்டமைப்பை ஒரு இனத்துக்கான தேசத்துக்கான கட்டமைப்பாக பிளம்பரச் செய்தல், அதை உருவாக்கி பிளம்பரச் செய்தல். மூன்றாவது, தகவல் அறியும் கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி உலகத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எது விடயங்களை அறிந்து முற்கூட்டியே நாங்கள் எங்களுடைய இனத்துக்கான நகர்வுகளை செய்யக்கூடிய மாற்றங்களை செய்யக்கூடிய மாதிரி ஏனைய அரசுகளோடு உறவுகளை பேணி அந்த அரசுகளிடமிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து கொண்டும் எங்களுடைய உறவை அவர்களோடு வளர்த்து கொள்ளும் நோக்கோடு அந்த தகவல் அறியும் அந்த கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த மூன்றையும் உருவாக்கி கொண்டால் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய உரிமையை வென்றெடுவதற்கான ஒரு களத்தை அமைத்துக் கொள்ளலாம். அகிம்சை போரில் நாங்கள் உரிமையை பெற முடியாமல் போனது. ஆயுத போராட்டத்தில் வெல்லக்கூடிய தருவாயில் இருந்த போதிலும் சர்வதேச சதியால் நாங்கள் அதை பெற முடியாத அளவுக்கு எங்களுடைய போராட்டம் மௌனிக்கப்பட்டது. இருந்தாலும் சளைக்காமல் நாங்கள் இப்போது உள்ள அறிவியல் உலக ஒழுங்கை கருத்தில் கொண்டு இந்த மூன்றாவது முறையான இந்த முறையை நாங்கள் கையாள தவறக்கூடாது. அதை தவ அந்த அந்த முறையை நாங்கள் கையாண்டுவாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய உரிமையை நாங்கள் பெற்றெடுக்கலாம். எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு செயற்பாட்டாளர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை மிக வினைத்திறனாக முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இன்றைய நாளுக்குரிய தகவலாக நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வது. நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.